ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்த இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேச ஜிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. சர்வமங்கல மங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யா நாம கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். தாயின் சாபமுள்ள ஜாதகம் எப்படி இருக்கும்? ஒரு மகனுக்கு தாய் கொடுக்கும் சாபம் இது கொடுப்பாங்களா, இருக்குமா அப்படின்னா ஜாதக ரீதியாக இதை எப்படி நாம் ஆராய்வது? ஜாதகத்திலே லக்னம் எந்த லக்னம் வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். லக்னத்திற்கு நான்காம் பாவகம் தாயின் நிலைமையை குறிக்கும். லக்னத்திற்கு எந்த இடத்தில் சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறாரோ அந்த சந்திரனும் தாயின் நிலைமையை குறிக்கும். இது பொதுவான கருத்து. சந்திரன் என்பது தாய், நான்காம் பாவகம் தாய் சம்பந்தப்பட்ட விஷயத்தை குறிக்கும் பாவகமாகும். அப்போ இந்த நான்காம் பாவகத்தில் பாவக்கிரகங்கள் நின்றிருந்தால், தொடர்பு பெற்றால், நான்காம் பாவகம் யாரோ அவருடைய சாரத்தில் அசுப கிரகங்கள் நின்றிருந்தால் அப்படியெல்லாம் எடுத்துக்கணும். அப்போது நான்காம் பாவகம் யாரோ அவர் நிற்கும் சாரநாதன், சந்திரன் நிற்கும் நட்சத்திரம் எது, அவர் லக்னத்துக்கு எத்தனை கூடியவராக இருக்கிறார், இதையெல்லாம் பார்க்கணும். ஏன்னா தாய் சம்பந்தப்பட்ட எந்த காரகமோ அந்த காரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அவருடைய ஜாதகத்திலே நாம் ஆராய வேண்டும். அப்போதான் உண்மையான நிலவரங்கள் புள்ளி விவரமாக நாம் எடுக்க முடியும். அப்போது நான்காம் பாவகத்தில் அசுப கிரகங்களின் தொடர்பு பெற்று ஐந்தாம் வீட்டுக்குடையவனும் அந்த நான்காம் வீட்டிலே இருந்தாலும் அந்த ஐந்துக்குடையவன் சனி பகவானாகி அவர் தொடர்பு பெற்றாலும் 12ஆம் இடத்தில் பாவ கிரகங்கள் சூழ்ந்திருந்தால் இப்படி பார்க்கணும். எப்படி?
12ஆம் இடங்களில் சுபகிரகங்கள் இருக்கணும், பாவகிரகங்கள் இருக்கக்கூடாது. இப்படி இருக்கும் ஒரு ஜாதகன் தாய் சாபம் பெற்றவன் ஆக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்த ஜாதகம் நமக்கு மிக அருமையாக எடுத்து காட்டுகிறது. அப்போ இதற்கு என்ன பரிகாரம்? ஹோமங்கள், இறை வழிபாடுகள், தான தர்மங்கள், அவருடைய ஜாதகத்திலே இந்த கிரகங்களின் நிலைகள் எப்படி இருக்கிறதோ அந்த காரகமும் பாவகத்துக்கும் ஏற்றது போல இறை வழிபாடுகளும் தான தர்மங்களும் செய்யும்போது இந்த தாய் சாபத்திலிருந்து அந்த ஜாதகன் விலகி கொள்ள வாய்ப்புகள் உண்டு, அல்லது தோஷ நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அப்படின்னு சொல்லி இந்த ஜாதக முறை நாம் மிக எளிதாக பார்க்கலாம். வணக்கம்.